அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பதி ஏழுமலையான் திருவுருவச் சிலையில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா எத்தனை முறை போயிருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பதிக்கு சென்றால் திருப்ப வரும்னு சொல்லுவாங்க. திருப்பதி மண்ணில் கால் எடுத்து வச்சோம்னாவே எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் சரிங்க, அது நிவர்த்தியாகி விடணும் சொல்லலாங்க. இந்தியாவில் பல விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோவில்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட கோவிலில் ஒன்று தாங்க திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்னு சொல்லலாங்க. ஆனால் நம்ம தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மர்மங்கள் நிறைந்த கோவிலில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் பார்த்திங்கன்னா ஆந்திராவின் சித்தூர் மாவட்டம் திருமலா மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்திய கட்டட கலாச்சாரத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த கோவில் விளங்குதுங்க. இந்த கோவிலுக்கு பல பெயர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருப்பதி பாலாஜி, ஏழுமலையான், வெங்கடாஜலபதி என பல பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. கடவுளின் அபூர்வமான பெயர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சாமி என்பதாகுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா சுவாமி பத்மாவதி அம்மையாருடன் காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை முழு மனசோடு செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அந்த வேண்டுதலானது நிறைவேறணும் நம்பிக்கையாக சொல்லலாங்க. இப்படி வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய தலைமுடியை காணிக்கையாகவும் கொடுக்குறாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவரான வெங்கடேஸ்வர சாமி சிலையில் உண்மையான முடி இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த முடி எப்பொழுதுமே சிக்காமல் இருப்பதாகவும் சாஃப்டாக இருப்பதாகவும் கூறப்படுதுங்க. அதே போல் இந்த சிலையில் பின்பகுதியில் வளர்ந்து இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் இதற்காக எந்த ஆதாரங்களும் இல்லைங்க. இது இன்னுமே மர்மமாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. திருப்பதி ஏழுமலையான் கருவறைக்கு வெளியில இருந்து சாமி தரிசனம் செய்வங்களுக்கு கருவறையின் நடுவில் இருந்து தான் சாமி தரிசனம் தருவது போல காட்சியளிக்குமாங்க. ஆனால் கருவறைக்கு உள்ள சென்று வெளியே வந்து பார்த்தோம்னா சாமி சற்று விலகி வலது புறத்திலிருந்து தரிசனம் வழங்குவது போல தோற்றம் அளிக்கணும்னு சொல்லலாங்க. அது எப்படி ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவும் மற்றவங்களுக்கு வலது புறத்தில் இருப்பது போலவும் தோற்றம் இருக்குன்னு இன்னை வரைக்கும் யாருக்குமே தெரியலைங்க. இது கடவுளுடைய மகிமை என்று சொன்னாலும் கூட இன்னுமே இது புரியாத மர்மமாகத்தாங்க இன்றளவும் இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. திருப்பதி வெங்கடேஸ்வர சாமி சிலை பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்சத்தை கொண்டிருப்பதாகவும் சொல்லலாங்க.
அதே போல் ஒரே சிலையில் சாமியும் அம்பாளும் காட்சி தருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனாலேயே திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு அலங்காரம் செய்யும்போது ஆண் மற்றும் பெண் இரண்டு அலங்காரமும் நடக்குதுன்னு சொல்லலாங்க. இது எப்படி சாத்தியம் என்பது இன்னுமே புரியாத மர்மமாகத்தாங்க இருந்து வருது. திருப்பதி ஏழுமலையானுடைய சிலை பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டதாகுங்க. அந்த சிலை பார்க்கறதுக்கு உயிரோட்டத்துடன் காணப்படணும்னு சொல்லலாங்க. உண்மையிலேயே பகவான் விஷ்ணு அமர்ந்திருப்பது போல காட்சி அளிக்குமாமாங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய சிலை பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் வியர்க்க செய்யுமாங்க. அப்பொழுது அந்த வியர்வை துளிகள் வெளியில தென்படணும்னு சொல்லலாங்க. அதனால தாங்க இந்த கோவிலில் ஏசி போட விட்டு குறைவான தட்பவெப்ப நிலையில பராமரிக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. எப்படி இந்த வியர்வை துளி வருகிறது என்பது இன்றளவுமே புரியாத மர்மமாகத்தாங்க இருந்து வருது. இந்த கோவிலிருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் இருக்குதுங்க. அந்த கிராமத்திலிருந்து தான் பகவானுக்கு தேவையான பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் போன்ற பொருட்கள் கொண்டு வந்து அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்குமே பகவான் திருவுருவச் சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறும்னு சொல்லலாங்க. சந்தனம் பூசப்பட்ட பிறகு அபிஷேகம் நடத்துவதும் சாமியின் நெஞ்சில லட்சுமியின் உருவம் தோற்றம் அளிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இது எப்படி சாத்தியம் என்று இன்னைக்குமே தெரியாத ஒரு மர்மமாகத்தான் இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலினோட கருவறைக்குள்ள ஒரே ஒரு விளக்கு மட்டும்தாங்க எரிஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த விளக்குக்கு தேவையான எண்ணெயோ நெய்யையோ யாருமே ஊற்றுவது கிடையாதுங்க. ஏன் திரி கூட போடுவதில்லைன்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த தீபம் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் எரிஞ்சு கொண்டு இருக்குது. வியப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. இது எப்படி எரிகிறது என்று இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியலங்க. இவ்வளவு ஏங்க, இது எந்த காலத்திலிருந்து எரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடியதுன்னு கூட தெரியலங்க. யார் இந்த தீபத்தை ஏற்றி வைத்தாங்கிற விவரமும் தெரியலங்க. பச்சை கற்பூரத்தை நம்ம எந்த கல்லின் மீது தடவினாலும் அந்த கல் உடைந்து விடுமாங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பச்சை கற்பூரம் பூசப்படுதுங்க. ஆனால் இது வரைக்குமே ஒரு கீறல் கூட இல்லைன்னு சொல்லலாங்க. அதே போல் திருப்பதி ஏழுமலையானுடைய கருவறைக்கு போவதற்கு முன்னாடி அதனுடைய நுழைவு வாயிலில் வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா கதவின் பக்கத்தில் ஒரு குச்சி வைக்கப்பட்டிருக்குமாங்க. அந்த குச்சியால் தான் ஏழுமலையான் அடி வாங்கியதாகவும் அதனால் அவருக்கு நாடி பகுதியில் அடிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளன்னைக்குமே பகவானுடைய நாடி பகுதியில் சந்தனம் வைக்கப்படுவதாகவும் சொல்லலாங்க. திருப்பதி வெங்கடேஸ்வர சாமியின் திருவுருவச் சிலையின் மீது காதை வத்தலால் ஒரு பெரிய கடலின் ஓசை கேட்குமாங்க. இந்த உலகத்தினுடைய ஓசையும் ஒரு பெருங்கடலின் ஓசை தாங்க. அதனால தாங்க உலகையே தன்னுள்ள வைத்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. இப் இது எப்படி சாத்தியம் என்பது இது வரைக்குமே தெரியலங்க. திருப்பதி ஆலயத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சீல தோரணம் என்ற அபூர்வ பாறை கற்கள் காணப்படுவதாகவும் சொல்லலாங்க. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தாங்க பார்க்க முடியும். இந்த பாறைகளோட வயசு பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கோடி வருஷம் இருக்குன்னு சொல்லலாங்க.
ஏழுமலையானுடைய திருமேனியும் இந்த பாறையும் ஒரே விதமானதாக இருக்குங்க. எந்த கருங்கல் சிலையானாலும் சரிங்க, எங்காவது ஒரு இடத்துல சிற்பியோட ஒளி பட்டுச்சுன்னா அந்த இடம் தெரியுங்க. அதே போல் உலோக சிலையானாலும் உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியணும்னு சொல்லலாங்க. இப்படி ஏழுமலையான் திருவுருவச் சிலையில் அப்படி எதுவுமே அடையாளம் தெரியலைங்க. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சொரசொரப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் ஏழுமலையானுடைய திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போட்டப்பட்டது போல இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஏழுமலையான் விக்கிரகத்தில் நெற்றி சுட்டு காதணிகள், புருவங்கள், நவ வரணங்கள் எல்லாமே நகைகளுக்கு பாலிஷ் போடுறது போல பல பலவாகவே காணப்படுதுன்னு சொல்லலாங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்தப்படுங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம்னு சொல்லலாங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலம்னு சொல்லப்படுதுங்க. இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்லில் தடவணும்னா கருங்கல்லானது வெடித்து விடுமாங்க. ஆனால் சீலத்தாரணத்தில் இருக்கக்கூடிய பாறைகளின் மீது இந்த பச்சை கற்பூரத்தை தடவினா அந்த பாறைகள் வெடிப்பதில்லைன்னு சொல்லலாங்க. அதே போல் ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே பச்சை கற்பூரம் தடவப்படுதுங்க. ஆனாலும் வெடிப்பு ஏற்படுவதில்லைன்னு சொல்லலாங்க. இது ஒரு வியப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் திருப்பதி ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் திருமலை பார்த்தீங்கன்னா மூணாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசமாகுங்க. இங்கு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானுக்கு வியர்க்க தொடங்கி விடுமாங்க. ஏழுமலையானுக்கு வியர்த்த நீர்த்துளிகளை பீதாம்பரத்தால் ஒற்றி எடுப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் வியாழக்கிழமை நாளில் அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கலற்றும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொதிக்குமாங்க. திருப்பதி திருக்கோவிலுடைய சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசுன்னு சொல்லலாங்க. இங்கு நாள்தோறுமே பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்திரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பம், மௌகாரம், லட்டு, பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்தரி பருப்பு கேசரி போன்றவைகள் நாள்தோறும் பெரிய அளவில் தயார் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமுமே ஒரு புதிய மண் சட்டியை வாங்குவாங்களாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் கோவில் கர்ப்ப கிரகத்திற்குள்ள குலசேகர படியை தாண்டி செல்வதில்லைன்னு சொல்லலாங்க. அதே போல் வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவுமே குலசேகர படியை தாண்டி உள்ளே செல்வதில்லையாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைச்சிச்சுன்னா அது மிகப்பெரிய பாக்கியமாகவும் சொல்லப்படுதுங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய உடை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவை பட்டு பீதாம்பரம்னு சொல்லலாங்க. இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாதுங்க. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்திலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேணுங்க. வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு மட்டும்தாங்க இந்த வஸ்திரம் சாத்தப்படணும் சொல்லலாங்க. இது மேலே சாசு வஸ்திரமாகுங்க. பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் காத்திருக்க வேணுமாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.